உள்ளூர் செய்தி முதல் சர்வதேச செய்தி வரை உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் தமிழ் டாட் காம் உடன்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, அண்ணாமலையாருக்கு ஓ நம சிவாய நம, நமச்சிவாயம், அன்பே சிவம். என்னோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா முத்துசாய் ஞான சித்தர் பருவதமலை. பருவதமலையில் வந்து நான் அடிக்கடி தியானம் பண்ணிட்டு போயிட்டு இருக்கக்கூடிய அனைத்து மலைகளும் சித்தர் வழியில் வந்து நான் பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். எனக்கு திடீர் என்று வந்து பார்த்தீங்கன்னா அறிவு ஞான சிந்தனையில் வந்து தியானம் மூலியமாக ஸ்ரீபெரும்புத்தூர் அருகில் உள்ள நெமிலி கிராமத்தில் வந்து இந்த காட்சி அளித்தது. இந்த காட்சி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தா நான் என்ன எனக்கு இறைவன் உணர்த்தினாரோ அந்த நிலையில் இந்த இடம் இருந்துச்சு. ஸ்ரீ சக்தி அருணாச்சல ஈஸ்வரர் ஆலயம் ஸ்ரீபெரும்புத்தூர் அருகில் உள்ள மூணு கிலோமீட்டர் உள்ளது. இந்த ஆலயமானது சித்தர்கள் வாழும் சிவாலயம். சிவனடியார்கள், சித்தர்கள், சாதுக்கள், சன்னியாசிகள் அனைவரும் மாதத்துக்கு இரண்டு முறை சித்தர்கள் வந்து வருகை தந்து இந்த சிவாலயத்திலிருந்து அபிஷேகம், பருவத மலையில வந்து நம்ம எப்படி அபிஷேகம் பண்றோமோ அதே மாதிரி பருவதமலை மேலே ஏற முடியாதவங்க நம்ம நம்மளுடைய சக்தி அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம வந்து அபிஷேகம் பண்ணலாம். மாதத்துக்கு இரண்டு முறை இங்கே வந்து சித்தர்கள் வருகிறாங்க. இங்கே அன்னதானம் நடக்குது. உடல் உடல் சரியில்லாதவர்கள், மற்ற எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த ஆலயத்தில் வந்து நிவர்த்தனை பண்ணி கொடுக்குது. அனைவரும் சிவாலயத்துக்கு வர வேண்டும். சிவாலயத்தில் இறைவனுடைய அருள் பெற உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ஸ்ரீபெரும்புத்தூர் அருகில் உள்ள நெமிலி கிராமத்திலிருந்து, நெமிலி பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் வந்து மூணு கிலோமீட்டர் நெமிலி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சக்தி அருணாச்சல ஈஸ்வரர் ஆலயத்தில் ஒவ்வொரு பிரதோஷ வழிபாடு நடைபெறுகிறது. இரவு நேரத்தில் சித்தர்கள் பூஜை நடைபெறுகிறது. பொதுமக்கள், சித்தர்கள் அனைவரும் இங்கு கலந்து கொண்டு இறையருள் பெற அனைவரையும் அன்போடு அழைக்கின்றேன். இங்கு அன்னதானம் நடைபெறுகிறது. இப்போ திருப்பணி வந்து இப்போ நம்ம தொடங்க போகிறோம். இந்த சிவாலயம் கட்டுறதுக்காக நம்ம திருப்பணி தொடங்க போகிறோம். நம்ம வந்து இந்த பிறவியில் வந்து எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எது நம்ம கூட இருக்க போகிறது கிடையாது. நம்ம சிவாலயம் கட்ட போகிறோம். தங்களால் முடிஞ்ச உதவிகளை சிவனாலயத்துக்கு நீங்கள் பணம் எதுவும் கொடுக்க வேண்டாம். உங்களால் முடிஞ்ச பொருளை கொண்டு வந்து கொடுத்து இந்த சிவனுக்கு நம்ம ஒரு குடியில் இருக்கணும். எல்லாரும் வரணும், இறை அருள் பெறணும். அன்பே சிவம், வாழ்க வளமுடன்.
இது போன்ற நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் தமிழ் டாட் காம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் தமிழ் டாட் காம் உடன்.